வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, கருப்பையில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்து நமக்கு karbam உண்டாக செய்யக்கூடிய ஒரு ட்ரிங்க், அதாவது நைட்டில் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க். இது நமக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்க போது அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இந்த ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா uterus இல் ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலோ, இல்லை ரொம்ப நாளாக fallopian tube பிளாக் இருக்குது, அதாவது குறைந்த அளவில் பிளாக் இருக்குது அப்படின்னாலோ, இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது நிச்சயமாக பலன் கொடுக்கும். பிளாக் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, 2-3 இடத்துல வந்து இருக்குது அப்படின்னா இது வந்து நீங்கள் ரொம்ப நாள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சமாக தான் இருக்குது, லேசாக இருக்குது, பாதி டியூப் தான் அடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பு உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். அதே போல் uterus இல் வந்து இன்ஃபெக்ஷன் வந்து ஆகிருக்கு, அடிக்கடி வந்து ட்ராப் ட்ராப்பாக வந்து ப்ளீடிங் வந்து ஆகிட்டே இருக்குது, ரொம்ப அதிகப்படியான கெட்ட வாடையோட வெள்ளைப்படுதல் வந்து இருக்குது அப்படின்னக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த ட்ரிங்க் வந்து ட்ரை பண்ணலாம். நைட்டில் மட்டும் எடுத்துக்கோங்க. நைட்டு நீங்கள் என்ன ஃபுட் எடுக்கிறீங்களோ எடுத்து முடித்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஒரே ஒரு சிட்டிகை நம்ம வந்து கட்டை விரலாலையும் ஆள்காட்டி விரலாலையும் தொட்டு எடுக்கக்கூடிய ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, அதே அளவுக்கு ஒரே ஒரு சிட்டிகை இந்த சன்ன லவங்கப்பட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பிரியாணிக்கெலாம் பயன்படுத்துவோமே, அதுலேயே வந்து கொஞ்சம் கடினமான பட்டை இருக்கும், அது கிடையாது. நான் சொல்கிறது வந்து சாஃப்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பட்டையுடைய பொடி அதே போல் ஒரு சிட்டிகை, அதே போல் ஒரே ஒரு சிட்டிகை மிளகு பொடி. இந்த மூணையுமே சேர்த்து நல்லா வந்து ஒரு டம்ளர் தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. அந்த ஒரு டம்ளர் தண்ணி வந்து முக்கால் டம்ளர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வந்து எடுத்து வச்சுருங்க. இதில் வந்து பனங்கருப்பட்டி சேர்த்திங்க அப்படின்னா சுவை வந்து நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மஞ்சளில் இருக்கக்கூடிய குர்குமின்ற வேதிப்பொருள் uterus இல் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இது வந்து உடலில் எந்த இடத்துல உங்களுக்கு தேவையில்லாத இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கோ அது எல்லாமே க்யூர் பண்ணக்கூடிய ஒரு வேதிப்பொருள் தான் அது. ஸோ அது வந்து இருக்குது. அதே போல் இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பதிவில் வந்து பார்த்துருந்தோம், தொடர்ச்சியாக வந்து லவங்கப்பட்டையை நம்ம வந்து டீயாக எடுத்துக்கும் பொழுது கருமுட்டையோட வளர்ச்சியை தூண்டி கொடுக்கறதுல ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு. அதே போல் இது ரெண்டையுமே சேர்த்து எடுக்கிறதுனால தேவையில்லாத கொழுப்புகள், தேவையில்லாத ரொம்ப நாளாக வெயிட் லாஸ் பண்ண முடியாமல் தொப்பையாக இருக்கீங்க, இடுப்பு சதை அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ட்ரிங்க் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இதை ரொம்ப கொதிக்க கொதிக்க நீங்கள் வந்து குடிக்க வேண்டாம். நார்மலாக வந்து டீ காஃபி குடிப்போம் இல்லையா, அந்த ஹீட்டை விட கொஞ்சம் குறைவாகவே நீங்கள் வந்து இதை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து சில சமயத்தில் நமக்கு உடல் உஷ்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் வந்து இதில் ஹனி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு பாடி ஹீட் இன்க்ரீஸ் ஆகும். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பாடி ஹீட்டாக இருக்குது அப்படின்னா ஹனி மிக்ஸ் பண்ணாதீங்க.
ஹனிக்கு பதிலாக பனங்கருப்பட்டியோ பனங்கற்கண்டோ சேர்த்திங்க அப்படின்னா உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இதோட பெனிஃபிட்டும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இல்லை உங்களுக்கு குளிர்ச்சியான உடம்பு அப்படின்னா நீங்கள் வந்து ஹனி சேர்த்துக்கலாம். ஹனி சேர்த்து இதை பயன்படுத்தும் பொழுது சீக்கிரமாக வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். நைட்டில் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும், பகல் டைமில் எடுக்க வேண்டாம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை குடிச்சிட்டு படுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையே வந்து இருக்கவே இருக்காது. நிறைய தோழிகளுக்கு இந்த பிரச்சனை வந்து இருக்குது. அதுவும் வந்து கரெக்டாக பீரியட் டைமில் வந்து இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் ஆகிடுது, பீரியட் டேட் நெருங்குற சமயத்தில் கான்ஸ்டிபேஷன் ஆகிடுது. இதனால் எனக்கு வந்து Pregnancy தள்ளி போகுமான்னு கூட நிறைய தோழிகள் கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி நமக்கு வீட்லேயே ரெடி பண்ணுற இந்த மாதிரியான ஹோம் ரெமிடிஸ் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லாமல் uterus ஐ டீடாக்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடல் பகுதியையும் நல்லா சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். Pregnancy பிளான் பண்ணும்பொழுது கண்டிப்பாக மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. இதில் கவனமாக இருங்க. மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா Pregnancy மட்டும் கிடையாது, எல்லா வகையான பிரச்சனையுமே நமக்கு வந்து வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கழிவுகள் வெளியேற்றுவதற்கு தினமும் வந்து கழிவுகள் வெளியேற்றுவதற்கு இந்த மாதிரி ட்ரிங்க் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கூடிய விரைவிலேயே இயற்கையாகவே மழலை செல்வம் கிடைக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.